தோழர் ஜெயபாக்கியம் அவர்களுக்கு நன்றி. அடுத்ததாக ஜாக்டோ ஜியோவினுடைய உயர்மட்ட குழு உறுப்பினரும் மாநில துணை பொதுச் செயலாளருமான தோழர் முருகன் அவர்களை வாழ்த்துரை வழங்குவாங்க.
ஜாக்டோஜியோடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவின்படி தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து வட்டங்களிலும் நேற்று நடைபெற இருந்த ஆர்ப்பாட்டம் தூத்துக்குடி மாவட்டத்தில் இன்று நடத்துகிறது. ஏற்கனவே நம்மளுடைய ஆர்ப்பாட்டம் எல்லா வட்டங்களிலும் சிறப்பாக நடந்தது. ஆனா மீடியாவோ அல்லது அரசாங்கமோ அதை உன்னிப்பாக பார்க்கக்கூடிய சூழலை இன்னைக்கு இல்லை. அதுதான் முக்கியம். இன்னும் வந்து எப்படின்னா, ஒரு தோழர் சொன்ன மாதிரி ஒரு அடி லைட்டா அடிச்சான்னா அதுக்கு மேல ஒரு அடி அடிச்சா அதை மறந்துடுவோம். அதே போலதான் இன்னைக்கு வந்து விஜய்ங்கிற இஷ்யூவை மட்டும் பெருசுபடுத்திட்டு நம்மளுடைய போராட்டங்களை எல்லாம் இன்னைக்கு எல்லா துறை எல்லா சங்கங்களும் இன்னைக்கு போராட்டத்துல தான் இறங்கியிருக்காங்க. இன்னைக்கு போக்குவரத்து எல்லாம் பாத்தீங்கன்னா சம்பள பாக்கி, பென்ஷன், ஆக்சுவலா பென்ஷன் உள்ள தோழர்கள் இன்னும் போராட்டம் நடத்திக்கிட்டே இருக்காங்க. காத்திருப்பு போராட்டம் கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சு நாளுக்கு மேல திருநெல்வேலியில நடத்திட்டு இருக்காங்க. இப்படி ஒவ்வொரு தொழிற்சங்கமும் சரி, இபிஆ இருக்கட்டும், பிஎஸ்என், இப்படி எல்லா தொழிற்சங்கங்களும் இன்னைக்கு போராட்ட களத்தில் இருக்காங்க. ஏன் அப்படின்னா நம்மளுடைய தேர்தல் காலத்தில் நீங்க கொடுத்த வாக்குறுதியாவது நிறைவேற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கும் நம்மளுடைய சிஎம் விடியல் ஆட்சி நடத்தி கொண்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. ஆனா நம்ம என்ன சொல்லிட்டு இருக்கிறோம், இன்னைக்கு வரைக்கும் இந்த தேர்தல் புக் நீங்க எடுத்த அறிக்கையை எடுத்து திருப்பி படிங்க. படிச்சு எதிலெல்லாம் நாம கொடுத்திருக்கோம், மக்களுக்கு கொடுத்திருக்கோமா, அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை காப்பாத்திருக்குமா? நம்மளுடைய ஜாக்டோ ஜியோ ஆயத்த மாநாட்டில், மதுரையில் நடந்த ஆயத்த ஆயத்த மாநாட்டில் நம்மளுடைய பதிமூணு கோரிக்கையும் ஒரு ஒவ்வொரு கோரிக்கையும் இருபது நிமிஷம் பேசிட்டு நான் ஆட்சிக்கு வந்தால் அதுக்கான வேலைகளை செய்வோம்னு சொன்னார். ஆனா இன்னைக்கு ஆட்சிக்கு வந்து அந்த அதெல்லாம் படிக்கிறதே இல்லை. அப்போ இந்த ஆட்சியாளர்கள் இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆட்சி செய்துட்டு இருக்கிறவங்க திருப்பியும் நம்ம படிக்க வைக்க வைக்க வேண்டிய சூழலை இந்த ஆட்சியாளர்களை உருவாக்குவார்கள் என்ற எண்ணத்தை இதெல்லாம் இப்ப செயல்பட்டு இருக்காங்களோ என்ற சந்தேகம் வருது. ஏன்னா இன்னைக்கு நம்ம கல பல கட்ட போராட்டங்கள் கடந்த நான்கு வருடமாக நடத்திட்டு இருக்கிறோம். ஜாக்டோ ஜியோ சார்ப சார்ந்தா இருக்கட்டும், நல்ல தோழமை சங்கங்களுடைய தலைப்பில தலைமையில நம்ம நடத்திட்டு இருக்கோம். ஆனால் இந்த அரசாங்கம் இன்னைக்கு வரைக்கும் இந்த முதலமைச்சர் அவர்கள் பென்ஷன்கிற வார்த்தையை இன்னைக்கு வரைக்கும் சொல்லல. நான்கு வருட ஆட்சி காலத்தில் பென்ஷன் அப்படிங்கிற வார்த்தையை இன்னைக்கு வரைக்கும் அவர் எந்த இடத்துலயுமே கோட் பண்ணல. அப்போ இது தெரிந்தே அவர் அந்த பென்ஷன்கிற வார்த்தையை தள்ளுபடி த சொல்ல மறுக்கிறார் என்பதுதான் உண்மை. நீங்க பாத்தீங்கன்னா நம்மளுடைய கோரிக்கைகள், நம்ம கோரிக்கை என்ன, பழைய பென்ஷனை மட்டும்தான் நம்ம கேட்கிறோம். ஆனா ஒரு கண்மூடித்தனமான ஒரு குழுவை போட்டு அதுக்கு ஒரு தலைமையா மூணு பேரை போட்டிருக்காங்க. சரி, இந்த மூணு பேர் தலைமையில நம்மளை அழைத்த எல்லா சங்க தோழர்களையும் அழைத்து பேசினாங்க. ஆனா அந்த எல்லா சங்க தோழர்களையும் அழைத்து பேசும் பொழுது எல்லாருமே சொன்ன ஒரே கோரிக்கை, எங்களுக்கு இந்த குழு மீது நம்பிக்கை இல்லை, எங்களுக்கு நாங்க இந்த குழுவை கேட்கவில்லை, இந்த முதலமைச்சர் இந்த குழுவை அமைத்து நான் உங்களுக்கு பழைய பென்ஷனை வழங்குவேன் என்ற வாக்குறுதியும் அளிக்கவில்லை. அப்படி இருக்கும்போது இந்த பழைய பென்ஷனை பத்தி மட்டும் ஏன் போடுறீங்க, எங்களுக்கு குழுவே தேவையில்லை, நேரடியாக பழைய பென்ஷனை வழங்குங்கள் என்றதுதான் நம்ம ஒத்த கருத்துல எல்லா தொழிற்சங்கமும் சொல்லிட்டு இருக்கோம். அது முப்பத்தி நம்மளுடைய கடுமையான போராட்டத்தின் விளைவாக தான் அது முப்பது ஒன்பதுல சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு முப்பது ஒன்பதில் அவர்கள் அதை நேரம் கடத்துவதிலே தெரிஞ்சது. கடைசியா பாத்தீங்கன்னா எல்லா சங்க நிர்வாகிகளையும் கூப்பிட்டு பேசணும், எல்லா சங்க தோழர்களையும் கூப்பிட்டு பேசணும்னு பதினஞ்சாம் தேதி வரைக்கும், செப்டம்பர் பதினஞ்சு வரைக்கும் அந்த இது நடந்தது, குழுவோடைய நேரடி சந்திப்பு. ஆனா நம்மளுடைய கோரிக்கை முப்பத்தி முப்பது ஒன்பதுல நம்ம கேட்டிருந்த கோரிக்கை, அவர்கள் தரேன்னு சொல்லிட்டு இருந்த கோரிக்கை ரொம்ப ஒண்ணு அறிக்கை வெளியிடும். ஏன்னா ஏற்கனவே நம்மளுக்கு பல கட்ட அனுபவங்கள் இருக்கு. ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதினேழுல ஜெயலலிதா ஆட்சி, பதினாறுல அம்மையார் இருக்கும்போது சாந்தா ஷீலா நாயர் தலைமையில் ஒரு குழு போட்டாங்க. ஆனா அந்த குழு அறிக்கையே சமர்ப்பிக்கல, அது குழுவே செயல்படல. அடுத்த வந்த ஸ்ரீதர் அவர் கமிட்டி, I A S committee அவர்கள் தலைமையில ஒரு குழு போட்டாங்க. குழு போட்டு அறிக்கையும் சமர்ப்பித்தார்கள் எடப்பாடி ஆட்சியாளர் இருக்கும்போது. ஆனால் அந்த அதனுடைய அறிக்கை இன்று வரை திறக்கவும் இல்லை, நம்மளிடம் சொல்லவும் இல்லை. சரி, அரசாங்கமாக அதை எடுத்து பார்த்தாங்களாங்கிறதும் தெரியல. அப்போ இந்த அறிக்கை, இந்த குழு மீது நம்மளுடைய நம்பிக்கை, இந்த ஆட்சியாளரே ஏற்கனவே சொல்லியிருக்கிறாங்க, இவங்க போடக்கூடிய குழுக்கள் சிபிஐ இருக்கட்டும், இல்ல எந்த குழுவை போட்டாலும் அது மீன் நம்பிக்கை இல்லை என்று எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது இதே மு க ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்காங்க. ஆனா இன்னைக்கு வரைக்கும் நம்மளுக்கு அந்த நம்பிக்கை இல்லை, இந்த குழு மேல, இந்த முதலமைச்சர் மேல தருவார்களா என்று. அப்போ நம்மளுடைய போராட்டம் கடுமையான போராட்டம் மட்டுமே நம்மளுக்கு இதான் கடந்து. நம்மளுடைய தோழர் சொன்னாங்க, இங்க இருக்க கூட்டம் கூட்டத்தால நம்ம சாதிக்க முடியுமான்னா கண்டிப்பா முடியாது, அது வாய்ப்பே இல்லை. ஆனா நம்மளுடைய கிட்டத்தட்ட அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் ஒன்பது லட்சம் பேர் பணி செய்து கொண்டிருக்கக்கூடிய இடத்துல நம்ம இன்னைக்கு போராட்டத்துக்கு வர்றதுன்னா பத்தாயிரம் பேருக்கு ஐயாயிரம் பேர் வரோமாங்கிறதே யோசனையா இருக்கு. இப்போ நம்மளுடைய கூட வேலை செய்யக்கூடிய தோழர்களை அனைவரையும் அரவணைக்க வேண்டிய விஷயங்கள் நம்மகிட்ட இருக்கு. இன்னைக்கு வந்திருக்க தோழர்கள்லாம் தலைவர்கள் தான். இப்படி இருக்கும்பொழுது நம்ம கூட வேலை பணியில் இருக்கக்கூடிய நீங்க எல்லாருக்கும் வேலை பண்ணும் பலு இருக்கு. தோழர் சொன்ன மாதிரி இன்னைக்கு பிரித்தாளும் சூழ்ச்சி நமக்குள்ளேயே இருக்கு. நீங்க பாத்தீங்கன்னா பிரித்தாளுன்னா நம்மளை பிரிக்கலாம் முடியாது, எந்த சக்தியாலும் ஜாக்டோ ஜியோவில் இருக்கக்கூடிய தோழர்களை பிரிக்க முடியாது. ஆனால் அவருக்கு நிர்பந்தம் கொடுக்குறாங்க. நீங்க டூ ஃபார்ட்டி த்ரீயா இருக்கட்டும், அதே போல் இன்னைக்கு போட்டிருக்காங்க மூட்டா தோழர்களுக்கு ஆன அதாவது அதுல வந்து பாத்தீங்கன்னா எய்டட் காலேஜே ஒரு ஏம் பண்ணி இன்னைக்கு அவர்களுடைய இந்த ஏஐடி காலேஜை நிர்வகிக்கக்கூடிய அந்த அவர்களே அந்த நிர்வாகி நிர்வாகிகளுடைய பேச்சை கேட்டு இந்த அரசாங்கம் பொதுவாக மோடி அவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறாரோ அதை இங்க இருக்க முதலமைச்சர் செய்து கொண்டிருக்கிறார். அவர் எப்படி கார்பரேட் கம்பெனிக்கு நம்மளுடைய பொருளாதாரத்தை எல்லாம் கொடுத்துட்டு இருக்கிறாரோ அதே போல் இங்க இருக்கக்கூடிய பெரும் முதலாளிகள் தான் இன்னைக்கு கல்வி நிறுவனத்தை நடத்திட்டு இருக்கிறாங்க. அந்த வகையில் அந்த கல்வி நிறுவனங்கள் எல்லாம் தனியார் வசம் ஒப்படைக்கக்கூடிய வேலையை முதலமைச்சர் அவர்கள் இன்னைக்கு நிறைவேற்றிட்டு இருக்கிறார். அது ஒரு சந்தோஷம் வேற அவங்களுக்கு எல்லாருக்கும் இருக்கு. இப்போ அதையெல்லாம் நாம் எதிர்க்க வேண்டிய சூழல்ல ஒற்றுமையோடு இருந்து நம்மளுடைய போராட்டத்தை நடத்துவதன் மூலியமாக மட்டுமே நம்மளுடைய கோரிக்கைகளை நிறைவேற்ற முடியும். நம்மளுடைய முதன்மை கோரிக்கையாக பழைய பென்ஷன், இன்னைக்கு ரிட்டையர்ட் ஆகி போறவங்களுடைய நிலைமை ஒவ்வொரு நாளும் ரொம்ப வருத்தத்தக்க விஷயமாக இருக்கு. அதே போல இன்னைக்கு படித்த இளைஞர்கள் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட எண்பது எண்பது லட்சம் பேர் பதிவு பண்ணிட்டு இருக்காங்க தமிழ்நாட்டில். ஆனா இன்னைக்கு எத்தனை லட்சம் பேருக்கு இங்க கொடுத்திருக்காங்கன்னு தெரியல போஸ்டிங். அதே போல் அவரு படித்த இளைஞர் காலி பணியிடங்கள் கிட்டத்தட்ட எல்லா துறையிலும், அது ஆசிரியர் ஆசிரியராக இருக்கட்டும், இல்லைன்னா அரசு ஊழியர்கள் இதுல எல்லாத்துலயுமே காலி பணியிடங்கள். இப்போ அதெல்லாம் அதே போல் நம்மளுடைய டெட்டு, ஏன் டெட்டை இப்போ திடீர்னு கொண்டு வராங்க? ஆமா, இந்த அரசாங்கம் சொல்ல வேண்டியதானே, தமிழகத்தில் இது வேண்டாம் அப்படின்னு சொல்ல வேண்டியதானே, நீட்டு வேண்டாம் அப்படின்னு பயன்படுத்த வேண்டியதானே. சொல்லும் பேசும்போது எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது இதற்கெல்லாம் எதிர்ப்பு தெரிவித்த முதலமைச்சர் அவர்கள் இன்னைக்கு இதெல்லாம் செய்து கொண்டிருக்கிறார். அப்போ நம்மளுடைய டெட்டாக இருக்கட்டும், இன்னைக்கு போட்டிருக்கக்கூடிய சட்டமாக இருக்கட்டும், இதெல்லாம் நம்மளுடைய இளைஞர் அமைப்போடு இன்னைக்கு படித்துக் கொண்டு வேலை வாய்ப்பு இல்லாத இளைஞர்களையும் அரவணைச்சு மாணவர்களையும் நாம் இதில் சேர்த்து கொண்டு கடுமையான ஒரு போராட்டத்துக்கு செல்ல வேண்டிய சூழலை இந்த அரசாங்கம் செய்கிறதோ என்ற அச்சத்தில் நாம் இருக்கிறோம். அதை நாம் செய்துதான் ஆக வேண்டிய சூழல் இருக்கிறது என்ற எண்ணத்தில் வரக்கூடிய ஜாக்டோ ஜியோ போராட்டம் வரிசையா இப்ப நாளைக்கும் ஜாக்டோ ஜியோ ஒருங்கிணைப்பாளர் கூட்டம் நடக்கிறது. அதில் எடுக்கக்கூடிய முடிவு, அதுக்கப்புறம் பிரச்சாரம் இருக்கிறது, ஒரு நாள் சிஎல் போட வேண்டியிருக்கு. ஒட்டுமொத்தமாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் அன்று ஒட்டுமொத்தமாக அவங்க போடல, பக்கத்துல சீட்ல இருக்கிறவங்க போடல, வெளியே இருக்கிறாங்க அவங்க போடல, அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. நான் என்னுடைய பென்ஷனுக்காக நான் வெளியே போறேன் அப்படின்னு சிஎல் உரிமையோடு நம்மளுடைய மனம் ஒற்றுமையோடு செய்து அதை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்பதை கூறிக்கொண்டு வரக்கூடிய காலங்களில் நமக்கு கடுமையான காலங்கள், போராட்ட காலங்கள், டெய்லியும் போராட்டம் தான் இருக்கணும். அதனால அதுக்கான மைண்டை இப்பவே ப்ரிப்பேர் பண்ணிக்க வேண்டிய விஷயமா தான் இருக்கு. ஏன்னா நம்ம வந்து ஒரு கூட்டத்துக்கு போயிட்டோம், இனிமேல் அடுத்த ஒரு பத்து நாள் கழிச்சு ஒரு கூட்டம் போடுவாங்க, அந்த ஆர்ப்பாட்டத்துக்கு போயிட்டோம். இப்பதான் சார் நான் வந்தேன் போன ஆர்ப்பாட்டத்துக்கு, இந்த டைம் நான் வீட்டுக்கு போயிட்டு வந்தேன். இந்த பேச எல்லாம் பேசுனீங்கன்னா நம்ம பழைய பென்ஷனும் கிடையாது, நம்மளுடைய உரிமைகளும் கிடைக்காது. நாம் இருக்கக்கூடிய தோழர்கள் இன்னும் அதிகமான எண்ணிக்கையில் அழைத்து வர வேண்டியதுதான் நம்மளுடைய கடமையை தவிர, நாம தான் இந்த ஜாக்டோ ஜியோவை நடத்தி கொண்டு இருக்கிறோம். தூத்துக்குடியில் நாம் தான் இந்த ஜாக்டோ ஜியோ நடத்துகிறோம். அதனால் வரக்கூடிய தோழர்கள் அனைத்து தோழர்களையும் அடுத்த கட்ட போராட்டத்திற்கு அழைத்து வர வேண்டும் என்பதை கூறிக்கொண்டு பேச வாய்ப்பு கொடுத்த தோழர்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன்.